சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க எங்கள் ஃப்ளவர் தோட்டத்தை காணிக்கிறதுக்கு. அதுக்காக நான் இப்போ வீடியோ போடுறேன், பாருங்கள். முதல்ல ரோஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த 7 டேஸ் ரோஸு நிறைய பூ பூக்கும். வச்சு கிட்டத்தட்ட 2 மாதம்தான் இருக்கும். அதுக்குள்ளேயே 10-15 பூ பக்கம் விட்டுருச்சு. இது 200 ரூபாங்க செடி விலை. அழகா இருக்குதா? இங்கே பாருங்க, இந்த இருக்குது, கலர் கலராக பூக்கும். அடுத்தது சூரியகாந்திங்க. இது சும்மா விதைய மட்டும் தான் போட்டோம், திடீர்னு வந்துருச்சு, எனக்கே தெரியல. இதுலேயும் பாருங்க, மொத்தம் 5, 6, 7, 8 பூ பக்கம் விட்டுருச்சு. பெருசாகுங்க. சூரியன் எந்த பக்கம் ஆகுதோ அந்த பக்கம் அது விரிஞ்சு நிற்கும். சாயந்தர நேரம் இந்த பக்கம் விரிஞ்சு நிற்கும். பின்ன இது 10 மணி பூ, மலையாளத்தில் 10 மணி பூ சொல்லுவாங்க, தமிழில் என்னன்னு தெரியாது எனக்கு. இதை வச்சு இதான் அங்கே வெள்ளை இருக்குது, இங்கே ரோஸ் இருக்குது, வந்துட்டே இருக்குதுங்க. இன்னொன்றுங்க அடுக்குமல்லி. இது பாருங்க, மொட்டு வராமல் இருந்தது, சங்கடப்பட்டிருந்தேன். இப்போ மொட்டு மொட்டு வச்சுட்டே இருக்குது. எல்லா இடத்துலையுமே நிறைய மொட்டு வைக்குது. இது கிட்டத்தட்ட வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. என்னடப்பா வரமாட்டேங்குது பார்த்தா இப்போதான் மொட்டு வச்சு வருது. அது பெருசா இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அடுக்கு மல்லி அடுக்கு மேலே அடுக்கடுக்கா வந்துட்டு இருக்கும் பாருங்க, விரிஞ்சிருக்குது, நல்ல வாசனையா இருக்கும். இதாங்க என்னோட குட்டி தோட்டம்.
சொல்லுங்க.
பிடிச்சிருக்குதா? இதாங்க எங்க குட்டி தோட்டம். அவ்வளோதான், இனி வைக்கணும்னு ஆசை, வைக்கலாம். அவ்வளோதாங்க, இடம் அவ்வளோதான் இருக்குது. இனி இந்த சைடு வைக்கிறதுக்கெல்லாம் இல்லை. இனி செடி வைக்கணும்னு ஆசை, இனி இந்த சைடு தான் வைக்கணும். அது போக தட்டைப்பயிறு பாருங்களேன், தட்டைப்பயிறு கட்டுங்க. ஏங்க இது மறந்துட்டேன். இங்கே பாருங்க, பயிறு முளைச்சி வருது, தட்டைப்பயிறு. சும்மா அந்த காட்டுல இருந்து கிடச்சதுங்க செடி. எனக்கு என்னன்னே தெரியல. சரி வச்சு பார்க்கலான்னு வச்சா அது தட்டைப்பயிருங்க, பாட்டுக்கு வருது. பின்ன இது மருந்து செடிங்க, கற்பூரி வெளுத்தலை சொல்லுவாங்க, சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். அவ்வளோதான், இதுக்கு மாரி இடம் இல்லை. என்ற குட்டி தோட்டம் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.